வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே RC book கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த JCB வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற JCB சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில பட்டனோட இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருக்குங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருக்குங்க. பின்னாடி சிக்கனுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில இருக்குங்க. பின்னாடி பைப் லைன்ல ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லேயே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்ல வெள்ளு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில இருங்க. பின்னாடி பூம்லேயே ஸ்டிக்லேயே வெள்ளு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்ல வெள்ளு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம்லேயே வெள்ளு கிராக் இருக்காதுங்க. வண்டி தரமான கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் JCB car நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு கேட்க பிள்ளையும் தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க. போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய JCB 3DX வண்டிங்க. பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெடு, அவுட்டர் த்ரெடு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படும் JCB இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.